தமிழ்நாட்டில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்குங்க. நிறைய மாவட்டங்களை நம்ம பார்க்குறோம். பல பகுதிகளில் விடிய விடிய கனமழை, ரொம்பவே அதிகப்படியான மழை பொழிவு எல்லாமே பதிவாகியிருக்கு. மழை வருமாங்க அப்படின்னு கேட்ட காலம் போய் மழை எப்போதாங்க நிற்கும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிற காலம் வரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த காலத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம இருக்கிறோம். எப்போதாங்க இந்த மழை முடியும், விடவே மாட்டேங்குதுங்க. மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை இப்படி எல்லா நேரமும் மழை பெய்தா நாங்கள் என்னதான் பண்ணுறதுன்னு சொல்கிற அளவுக்கு நிறைய மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமாகியிருக்கு. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றி நம்ம பார்க்க தான் போகிறோம். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோங்க அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் வந்து கொஞ்சம் பேர் தான் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. நூறு சதவீதம் லைக் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. தொடர்ந்து நம்ம வட வரக்கூடிய நாட்களில் இந்த மிக கனமழையினுடைய தீவிரம் தான் தமிழ்நாட்டில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் பெய்த மழையெல்லாம் கொஞ்சம்தாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இதுவரைக்கும் பெய்த மழையெல்லாம் கொஞ்சம்தான். இப்போ வரக்கூடிய நாட்களில் தான் இன்னும் அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்களில் காத்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி என தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக மாறப்போகுது. எத்தனை இடங்கள்ல வெயில் ரொம்ப கொடுமையா இருந்துச்சோ அந்த பகுதிகள்லாம் இப்போ நமக்கு கனமழையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. இந்த ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம் மட்டும் வானிலை அறிக்கை கேட்டு போனீங்க அப்படின்னா உங்க ஊர்ல மழை எப்போ நிற்கும் அப்படிங்கிற தகவல் தெரியாம போயிடும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னா இந்த மாவட்டம் மட்டும்தாங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களை முதல்ல எடுத்துக்கலாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும் இந்த நான்கு மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவுங்கிறது நிச்சயமா பெய்ய தான் போகுது. வேலூர் மாவட்டத்துல குறிப்பா காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் எல்லா இடங்களிலும் வேலூர் மாவட்டங்கள் முழுவதுமாக பல்வேறு பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிறோம். திருப்பத்தூர்ல ஆம்பூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடின்னு சொல்லிட்டு எல்லா ஊர்களிலும் திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் இரவு நள்ளிரவு நேரங்களில் கொட்டி தீர்க்க போகுது. ஒரு நாள் தாங்க மழை வரும், ரெண்டு நாள் தான் மழை வரும் அப்படிலாம் நீங்க நினைச்சிடாதீங்க. வரப்போகிற நாட்கள் தினந்தோறும் கனமழை இருக்கு. இன்னும் தீவிரமான மழையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. மிக கனமழையும் பதிவாகும்.
இப்போ நம்ம ஆரம்ப நிலையில தான் இருக்கிறோம். இன்னும் நம்ம முடியல, இன்னும் கனமழை முடியல. இது எல்லாமே ஒரு ஆரம்ப நிலையில தான் இருக்கிறோம். இன்னும் போக போக, நாட்கள் போக போக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே தான் இருக்குமே தவிர குறையும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அப்படி ஒரு குறையிற நாட்கள் வரும் பொழுது நம்ம உங்களுக்கு அறிவிக்கிறோம் எப்போ அந்த மழையினுடைய தீவிரம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்போதைக்கு கனமழை விட வாய்ப்பு கிடையாது. திருவண்ணாமலை மாவட்டங்கள் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். எல்லா இடங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். திருவண்ணாமலையினுடைய வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு சொல்லிட்டு மாவட்டம் முழுவதுமாகவே நல்ல ஒரு மழை பொழிவு இருக்குங்க. ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சரி இங்க மட்டும்தான் மழை வருமா, சென்னை பக்கம்லாம் மழை வராதான்னு கேட்குறீங்களா? இங்கேயும் பலத்த மழை காத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த நான்கு மாவட்டங்கள்ல மழை தீவிரமாக ஆரம்பிக்கும். அப்படியே இந்த மேகக்கூட்டங்கள் முழுவதுமா சென்னை நோக்கி படையெடுக்கும். அதாவது உதாரணத்துக்கு இரவு நேரங்கள்ல வேலூர் மாவட்டங்கள்ல மழை தொடங்குது அப்படின்னா சென்னை பகுதிகளில் நள்ளிரவு மற்றும் அதிகாலையில மழை பெய்யும். ஒரு உதாரணமாக இது சொல்லப்படுது. ஆகவே முதல்ல அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில மழை தொடங்கி அதுக்கப்புறமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். இதுல வந்து சில இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையும் பெய்யும். சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் பதிவாகும். ஆகவே மாவட்டத்துல எல்லா இடங்களிலும் மிக கனமழை வராது. பெரும்பாலும் மிதமானதிலிருந்து கனமழை பதிவாகிறோம். சில இடங்கள்ல மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே படிப்படியாக அனைத்து இடங்களுக்கும் மழை முன்னேற போகுது. சென்னை பகுதிகள், வட சென்னை, தென் சென்னை இரண்டுமே கனமழை உறுதி. அதனால இங்க மட்டும்தான் மழை, அங்கெல்லாம் மழை கிடையாது அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது. வரக்கூடிய நாட்கள்ல எல்லா மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் நல்ல ஒரு தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதுல விழுப்புரம் மாவட்டத்துல விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள், அப்புறம் விழுப்புரம் மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளுங்க. ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பூண்டி போன்ற கிராமம் பகுதிகளில் மழை வருமான்னு நம்ம சேனல்ல கேட்பாங்க. ஆகவே தொடர்ந்து இப்படிப்பட்ட கிராம பகுதிகள் கூட நமக்கு மழை வரும் அப்படிங்கிற தகவலை தான் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். விழுப்புரம் மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அந்த உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கள்ளக்குறிச்சி, தியாகதுர்க்கம், சின்ன சேலம், இங்க எல்லாமே நமக்கு நல்ல ஒரு மிக அதிகப்படியான மழை பொழிவு இரவு நள்ளிரவுல. ஏங்க இந்த பகல்லெல்லாம் மழையே வராதாங்க, என்னங்க இரவு நேரங்கள்ல மட்டும்தான் மழை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து கேட்குறாங்க. பகல் நேரங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். சில இடங்கள்ல மழை வருவதற்கான அறிகுறி இல்லாம மாதிரி தான் தெரியும். ஆனா இரவு நள்ளிரவு மற்றும் அதிகாலையில பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். சேலம் மாவட்டங்கள் சேலம் மாவட்டங்கள் இனிமே எல்லா இடங்களுக்கும் கனமழைங்க. அதனால சேலம் மாவட்டத்துல ஆத்தூர், தலைவாசல், அதுக்கப்புறம் தம்மம்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள், மேட்டூர், இன்னும் நிறைய பகுதிகள், தாரமங்கலம், சேலம் மாவட்டத்துல தாரமங்கலம், எல்லா ஊருமே நம்ம சொல்லலாம். நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகள், கரூர் மாவட்டங்களில் எல்லா இடங்களுக்குமே கனமழை உறுதியாகி இருக்கு. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழையானது தீவிரமாக இருக்கும். அதனால இப்ப சொல்லக்கூடிய இந்த மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையாக வரக்கூடிய நாட்கள் இருக்கும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி. இந்த கிருஷ்ணகிரியும் தருமபுரியும் ஆரம்பத்துல மழை கொஞ்சம் குறைவா இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அப்புறம் நாட்கள் போக போக கனமழை ரொம்ப தீவிரமாகியிருக்கு. இன்னும் நமக்கு மழை அதிகரிக்கும். தருமபுரி மாவட்டத்துல பாபிரெட்டிப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து கிருஷ்ணகிரியில இந்த குறிப்பாக மேற்கு பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஒசூர், தேன்கனிக்கோட்டை, பர்கூர் போன்ற பகுதியெல்லாம் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்கும். ஆகவே நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மிகவும் அதிகப்படியான மழை பொழிவு இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம பெரம்பலூர் மாவட்டம், நாகை, புதுக்கோட்டை, தஞ்சை டெல்டா மாவட்டத்துல காவேரியில மட்டும் வெள்ளப்பெருக்கு கிடையாது, மழைனாலையும் ஒரு தீவிரமான மழை பொழிவு, மிக கனமழை வந்து வரப்போகுது. என்னதான் நமக்கு மேட்டூர் அணையிலிருந்து லட்சக்கணக்கில் தண்ணீர் திறந்தாலும் நமக்கு மழை வருமா அப்படின்னு சிலர் வந்து பல நாட்களுக்கு முன்னாடி கேள்வி கேட்டிருந்தீங்க. ஜூலை மாதத்துல வெயில் என்னமா அடிச்சுக்கிட்டு இருக்கு, மழையை காணோம், ஆனா பரவாயில்ல மேட்டூர்ல இருந்து அதிக அளவுல தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்பவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம், கொஞ்சம் இருங்க, ஆகஸ்ட் மாதம் வந்தோடனே உங்களுக்கு தெரியும் மேட்டூர்ல இருந்தும் தண்ணி அதிகமா வரும், அதே சமயங்கள்ல கனமழையும் ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மாதத்திலே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் எந்த அளவிற்கு மழையானது தீவிரமாகி இருக்குன்னு. வரக்கூடிய நாட்கள்ல நாகை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிருங்க. நீலகிரி, தேனி மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இரண்டே மாவட்டங்கள் தான் நல்ல ஒரு தீவிர மழை வரப்போகுது. நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, தேனி மாவட்டங்கள் போடி நாயக்கனூர், கம்பம் போன்ற பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை வரப்போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு மழையானது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் தீவிரமாகும். இன்னும் படிப்படியாக நாட்கள் நிறைய நாள் இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழை தீவிரமடையும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி இந்த வால்பாறை, சோலையாறுல கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமான மழையுமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்துல வெள்ளப்பெருக்கு வருமானு கேட்டிருந்தீங்க. கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்லாம் மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். அதே சமயங்கள்ல இப்போ உங்களுக்கு இதுல தென் மாவட்டத்தினுடைய பேர்கள் உங்களுக்கு இப்போ எதுவும் வராது. ஏன்னா தென் மாவட்டத்திற்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை வாய்ப்பு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டத்திற்கு நமக்கு வந்து மிக கனமழையோ இல்லை ரொம்ப கவனமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு பெரும்பாலும் ஒரு கனமழையாகவே நாளுக்கு நாள் நமக்கு வந்து கொட்டி தீர்க்கும். மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு. அதனால இப்போ இங்க போட போட முடியாத மாவட்டங்கள், கனமழை வந்து இங்க சொல்லப்படாத மாவட்டத்திற்கு அப்போ மழையே வராது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. மற்ற மாவட்டத்திற்கும் மழை வரும். இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கிற இந்த மாவட்டங்கள் எல்லாமே மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். மற்ற மாவட்டங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் தான் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் மிக கனமழைங்கிறது பதிவாகிறோம். அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். தயவு செய்து இரவு மற்றும் நள்ளிரவுல வெளியே வந்துடாதீங்க. ஏன்னா பொதுவாக நிறைய பேர் சுற்றுலா போகலாமா ப்ரோன்னு வேற கேட்டுட்டு இருக்காங்க கமெண்ட் செக்ஷன்ல. ஏன்னா இது சுற்றுலா போகிற நேரம் கிடையாது. நீலகிரி போகலாமா, கோயம்புத்தூர் போகலாமா, இல்லை குற்றாலத்திற்கு குளிக்க போகலாமான்னு வேற நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாங்க. ஆகவே இப்போ நம்ம வீட்டை விட்டே வெளியே வர முடியுமா அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அந்த அளவிற்கு மழை பொழிவுங்கிறது விடாம பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தது என்னன்னா, எல்லா ஊர்லயும் மழை பெய்யுதுங்க, ஆனா எங்க ஊர்ல மட்டும் மழையை காணுங்கன்னு சில பேர் வந்திருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல. அதனால இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யலையோ அங்கேயும் கனமழை கண்டிப்பா இருக்கு. நீங்க நம்பிக்கையோட காத்திருக்கலாம். இன்னமும் ஒரு சில ஊர்ல வந்து லேசான மழை மட்டும்தான் வந்துச்சு, எங்க ஊர்ல வந்து மிதமான மழை மட்டும்தான் வந்துச்சு, ஆனா மற்ற ஒரு எங்க பக்கத்து ஊர்லலாம் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்துச்சு, ஆனா எங்க ஊர்ல கொஞ்சமாக தான் மழை வந்ததுன்னு சொல்லி ஒரு சில மாவட்டத்துல ஒரு சில கிராம பகுதிகள் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கு. அது எல்லாமே நமக்கு மாறி வரக்கூடிய நாட்கள்ல கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. மழை வராத மாவட்டத்திற்கு படிப்படியாக மழை முன்னேறும். ஏன்னா ஆரம்பத்துல சென்னை பகுதிகள் கூட இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி மழை வராதப்ப என்னங்க மழை வரும்னு சொன்னீங்க, ஒன்னத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பவே நம்ம வானிலை அறிக்கையில சொல்லியிருந்தோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாள் ஆக ஆக நமக்கு மழை தீவிரம் அடையும்னு. அதே போலவே நல்ல ஒரு மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆகவே படிப்படியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தொடங்குறதுக்கு முன்னாடியே போதுமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழைங்கிறது அக்டோபர் இறுதியில நமக்கு வந்து தொடங்கும். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்குறதுக்கு முன்னாடியே எல்லா மாவட்டங்களிலும் போதுமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏரிகள், குளங்கள் ஏன்னா எல்லாமே நமக்கு நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள இன்னும் நம்ம உஷாராக இருக்கணும். ஏன்னா நமக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா நீர்நிலைகள் வந்து நிரம்பியாச்சு அப்படின்னா பருவமழை ஆரம்பிச்சு கொஞ்சம் மழை பெய்தாலும் அது வெள்ளப்பெருக்கா வந்து முடிஞ்சிடும். அதனால இந்த வ இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில நம்ம ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். காரணம், போதுமான தென்மேற்கு பருவமழை நமக்கு பதிவாகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. காலை மற்றும் மாலை நேரங்களில் வானிலை அறிவிக்கப்பட்டு வருகிறது.